அனைவருக்கும் வணக்கம். பணம் பணம் தான் இப்போ எல்லாமே. வாழ்க்கையில் பணம் இல்லைன்னா எதுவும் இல்லை. அது மாதிரி ஆகிட்டு என்ன ஆயிடுச்சுன்னா, மனுஷன் யாரை கேட்டாலுமே பணம் சம்மந்தமாக சிக்கல். இப்போ ஒரு பொண்ணை கட்டி கொடுத்துட்டோம், அங்கே பிரச்சனை வருதுன்னா பணம் இன்னும் கொஞ்சம் அஞ்சு பவுன் பத்து பவுன் எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க. இல்லாட்டி கட்டி கூட்டிகிட்டு வந்த இடத்துல இருந்தாவது இன்னும் போய் உங்கள் வீட்டில் வாங்கிட்டு வான்றாங்க. இல்லை ஒரு ஆஃபீஸுக்கு போகிறோம், சம்பளம் எக்ஸ்ட்ரா வேணும், அப்போ தான் நான் குடும்பம் நடத்த முடியும். ஓனர் நிறைய சம்பாதிக்கிறாரு, எனக்கு காசு வர மாட்டேங்குது. வீட்டில் ஒரு அம்மா அப்பாவே இருந்தாலும் எனக்கு ஐநூறு கொடுக்க மாட்டாங்க, ஆயிரம் கொடுக்க மாட்டாங்க. இல்லாட்டி அம்மா அப்பா சம்பாரித்தா மகன் எனக்கு அவங்க பத்தாயிரம் கொடுக்க மாட்றாங்க, நிறைய பென்ஷன் வாங்குறாங்க, ஆனால் காசு எனக்கு தர மாட்றாங்க. இப்போ சுற்றி சிக்கல் என்ன ஆயிடுச்சுன்னா, பணம் தான். பணம் இல்லைன்னா மனுஷன் நிம்மதியாக வாழ முடியாது அப்படின்னு நினப்பில் அலையிறோம். அது மாதிரி நினச்சிட்டு அலையிறவங்களுக்காக, இல்லை பணம் எவ்வளோ முக்கியன்றதுக்காக பேசுகிறேன் நான். இது சொன்னவொன்னே என்னென்னா, பணம் முக்கியம் இல்லைன்னு சொல்கிறதுக்காக நான் பேசலை. அளவு தெரியாமல் வாழ்கிறனால தான் மனுஷனுக்கு கஷ்டம். பணம் பணம் மட்டும் இல்லை, எந்த வகையிலையுமே அளவு தெரியலைன்னா நமக்கு கஷ்டம் வந்துடும். அப்போது எதுவுமே எனக்கு எவ்வளோ தேவை, எதுக்கு தேவைன்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னா பணத்தை பற்றின புரிதல் நமக்கு நல்லா ஈஸியாக கிடச்சிரும். இப்போ எல்லாருக்குமே என்னென்னா பணம் முக்கியம் அப்படின்னு பார்த்து பரவாயில்ல, நிறைய வசதியாக இருந்தாங்கன்னா நிம்மதியாக ஆயிடுவாங்க போலன்னு நான் பார்க்குறேன். ஒருவேளை நிறைய காசு நிறைய வச்சுருந்தாங்கன்னா நிம்மதியாக இருப்பாங்களோ? ஏன்னா ஏழை இல்லாதவங்க, வறுமையில் கஷ்டப்படுறவங்கெல்லாம் பார்த்தா இவங்க பணம் இல்லாததுனால தான் கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்தா இருக்கிறவங்களும் கஷ்டப்படுறாங்க. அதனால் ஒன்று ஒன்றா தெளிவாக சொல்கிறேன், பணம் எவ்வளோ தூரம் மனுஷனை சந்தோஷமாக வச்சுக்குது, இல்லை பணத்தால் வச்சுக்க முடியுமா அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்ச சொந்தக்காரங்கள்லாம் ஒரு ஒரு இருபது முப்பது ஏக்கர் தோட்டம் இருக்குது. ஆனால் அது இல்லாமல் வேலை செய்கிறாங்க, வேலை செஞ்சும் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு சும்மா ரொம்ப சாதாரணமாக வீடு ஒன்றும் பெருசாக நல்லா வசதியாக கட்டியிருக்க மாட்டாங்க. நல்லா வசதியான ட்ரெஸ் எல்லாம் நல்லா தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் நல்லா ஒரு விழாவை சிறப்பாக கொண்டாட மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு பணம் எவ்வளோ இருக்குன்னா நிறைய, ஒரு கோடி, ரெண்டு கோடி, மூணு கோடின்ற அளவுக்கு சொத்து இருக்குது. அவங்ககிட்ட பேசினா என்ன சொல்கிறாங்கன்னா, வேலை சம்மந்தமாக எனக்கு நான் முதல்ல போட்டுருவேன், இல்லாட்டி தோட்டம் வாங்கிடுவேன், நான் எங்கேயோ கொண்டு போய் ஏதாவது பண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறம் என்னென்னா பத்தாயிரம் இருபதாயிரம் இல்லாட்டி ஐம்பதாயிரம் கோடி கணக்கில் சொத்து இருக்கிறவர் யாருன்னா பத்தாயிரம் இருபதாயிரம் இல்லை அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கடன் தருவாங்களா, அதை வாங்கி வியாபாரத்தை பெருக்க முடியுமா அப்படின்னு பார்க்குறாரு. அப்போ என்னன்னா என்கிட்ட பேசும்போது உன்னைய மாதிரிலாம் நான் சுதந்திரமாக சந்தோஷமாக இருக்க முடியாது, நீ அது மாதிரியான சூழ்நிலையில் இருக்க, இதே நான் நகைக்கடை வச்சுருந்தா நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்றாரு. அது வந்து எனக்கு நம்ப முடியல. அது மாதிரி இல்லை. ஆனால் புரிதல் இல்லாதனால தான் கஷ்டப்பட்டுக்கிறாங்கன்னு புரியுது. ஒரு இருபது ஏக்கர் இருக்குன்னா அஞ்சு ஏக்கர் விற்றுட்டு கூட இருக்கிறதுல சுகமாக வாழ்ந்துக்கிட்டு ஐம்பது ஏக்கர் கூட சேர்த்துக்கலான்ற புரிதல் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் இருக்கிற காசெல்லாம் சொத்தாக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வியாபாரத்துக்கு போட்டு பத்து ரூபா கூட சாப்பாட்டுக்கு இல்லாமலே யார் சொன்னா? அப்போ நிறைய இருக்கிறவருக்கு என்ன பிரச்சனைனா, இன்னும் சம்பாரித்து சம்பாரித்து இன்னும் பத்து ஏக்கர் வாங்கி என்ன நோக்கம் என்ன, அதுக்கு பணத்தோட நோக்கம் என்ன? நல்லா சாப்பிட்ணும், நல்லா தூங்கணும், நல்லா வசதியாக பொண்டாட்டி பிள்ளைன்னு சந்தோஷமாக நகை நகை காரு நல்லா வீடு கட்டி சந்தோஷமாக வாழணும். அப்போ பணத்தோட நோக்கம் தெரியாதனால வசதியாக இருக்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா, வசதியான சூழ்நிலை அமைஞ்ச அப்புறம் கூட இல்லாமல் ஆயிடுறாரு. முதல்லலாம் கொண்டு போய் அஞ்சு லட்சத்துக்கு பத்து லட்சமாக கடனை வாங்கி கூட வியாபாரத்துக்கு போட்டு, ஒருவேளை காசு நல்லா நிறையா வந்தால் ஒரு தோட்டத்தை வாங்கி போட்டு, ஆனால் சட்டை இல்லை நம்ம வாழ்கிற விதம் வீடு வாசல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லாதவங்க மாதிரி இருக்கார். அப்போ பணம் நிம்மதியாக கொடுக்குதான்னா அப்படி கொடுக்கல, மனநிலை நிம்மதியை கொடுக்கும். அது கடைசியாக சொல்கிறேன் நான் உங்களுக்கு. சரி, இதை மாதிரியே சுற்றி அலைஞ்சு நிறைய பேரை விசாரித்து காசு தான் பிரச்சனை, காசுனால தான் நான் நிம்மதி இல்லாமல் இருக்கேன்னு பார்த்தாங்கன்னா ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு விதத்தில். இப்போ ஒருத்தர் வந்து கடன் கொடுத்துட்றாரு, ஒரு அவர் தகுதியே ப ஒரு ஐம்பது லட்ச ரூபான்னு வச்சுங்களேன். ஐம்பது லட்ச ரூபாயை வியாபாரம் பண்ணால் காசு வரும்ன்ட்டு கொண்டு போய் மொத்தமாக ஒரு நாலு பேர் வியாபாரம் பண்ணாங்க, ஆளுக்கு பத்து லட்சம் இருபது லட்சம்னு பிரித்து கொடுத்துட்டு நாலு பேருமே வரலைன்னா ஐம்பது லட்சம் லாஸு. அது மன உளைச்சல். அது எப்படின்னா தற்கொலை எண்ணம் வர்ற அளவுக்கு மன உளைச்சலில் வாழ்கிறாரு. அப்போது நம்மக்கிட்ட ஒரு ஐம்பது லட்ச ரூபா தான் இருக்குதுன்னா கடனாக கொடுத்தாலும் வியாபாரம் பண்ணாலும் நம்ம தகுதி என்ன, ஒரு ஐம்பது லட்ச ரூபா தகுதி இருக்குன்னா ஒரு பத்து லட்சம் இல்லை இருபது லட்சம் கொடுத்தோன்னா வரலைனாலும் நம்மளால் மீண்டு வர முடியுன்ற மாதிரி மனநிலையில் வாழலாம். ஆனால் எல்லாத்தையும் கொடுத்து வியாபாரத்தை பெருக்குன்னு நல்லா காசு வருன்ற பேரில் இருக்கிறதெல்லாம் ஐம்பது லட்சம் இல்லாமல் பத்து லட்சம் கடனை வாங்கி கூட கொடுத்து விட்டோன்னா மன உளைச்சலுக்கு ஆளாகி நம்மளால் சாப்பிட முடியாது, தூங்க முடியாது. அப்போ கடன்காரன்லாம் வாங்கிட்டு போனவங்க நகையவோ இல்லை பொருளையோ வாங்கிட்டு போனவங்க திரும்பி வரலைன்னா நம்மளால் நிம்மதியாக வாழ முடியாது. அப்போ அடிப்படையாக அவர்கிட்ட ஐம்பது லட்சம் இருந்துச்சு, அவர் அதுக்கு கையால் தெரியல. அவர் ஐம்பது லட்சத்தை வச்சு நான் எவ்வளோ தூரம் வியாபாரம் பண்ணலாம், எவ்வளோ தூரம் ஒரு ஆளை நம்பி கொடுக்கலான்ற புரிதல் இல்லாதனால மொத்தமாக விட்டு வேதனைப்படுறாரு. இது மாதிரியே மாதம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறேன், மாதம் திடீர்னு ஒரு லட்சம் கூட சம்பாரிச்சிருவேன்ற ஒருத்தர் எப்படி பண்ணுவாருன்னா, எனக்கு செல்லு வேணும், இஎம்ஐயில் வாங்கிடுவோம் ஆறாயிரம், கண்ணுக்கு தெரியாது. எனக்கு ஒரு வண்டி வரும், இ இஎம்ஐயில் வாங்கிடுவோம் ஐயாயிரம். எனக்கு வீடு வேணும், இஎம்ஐயில் கட்டிடுவோம் இருபதாயிரம். எனக்கு என்ன அடுத்து ஏதாவது சும்மா டவுசர் சட்டை கூட இஎம்ஐயில் கொடுத்தா வாங்கிக்குவாங்க போல் மனுஷன். அதை மாதிரி எல்லாத்தையுமே இஎம்ஐயில் கணக்கு தெரியாமல் வாங்கி மாதம் நம்ம எண்பதாயிரரூவா தகுதி இருக்குன்னா ஒரு லட்ச ரூபா இஎம்ஐ வாங்கினா மன உளைச்சல் தான் ஆகும். அப்போது ஒரு லட்ச ரூபா எண்பதாயிரரூவா தான் நம்மளால் சம்பாதிக்க முடியும்னா ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்காவது இஎம்ஐ பண்ணிட்டா கூட பரவாயில்ல. இல்லை உச்சபட்சமாக அறுபதாயிரம் எழுபதாயிரத்துக்கு ஒரு மாதம் கூட வரும், ஒரு மாதம் கம்மியாக வரும், மேனேஜ் பண்ணிக்கலான்ற தகுதி இருந்துச்சுன்னா அந்த இஎம்ஐ வாங்கலாம், கடை வாங்கலாம், ஏதோ ஒன்று செய்யலாம். ஆனால் எல் தகுதி மீறி நம்ம வாங்குறதும் நம்ம வச்சுருக்கிற சம்பளத்துக்கும் இது சரியாக வருமானு பார்த்து தானே. ஃபோனு இப்போ அவசரமாக தேவையா, இல்லை காரு உடனே தேவையா, இல்லை வண்டி, இல்லை நம்ம வாழ்கிற சூழ்நிலைக்கு என்ன அவசரமாக தேவை? சாப்பிட்றதுக்கு சாப்பாடும் போடுறதுக்கு துணியும் தான் அடிப்படை தேவை. அது இல்லைன்னா எவன்கிட்டயோ கடை வாங்கினா, இல்லை யாரோ இஎம்ஐயில் ஃபோன் பண்ணி எனக்கு லோன் தரேனாங்கன்னா ஐயோ சோத்து கூட இல்லை வாங்கிட்டு கொடுக்காம கூட விட்டுறலான்னு வாங்கலாம். ஆனால் எல்லா வகையிலையும் வாங்கி வச்சுட்டு நம்மளுக்கு உழைச்சி மாதம் எண்பதாயிரம் ஒரு லட்சம் வர்றதுக்கு தகுதி இருந்தும் ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்கு மட்டும் நம்மளால் பட்ஜெட் வச்சுட்டு மீதி நாற்பதாயிரம் கையில் இருக்குன்னு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு நிம்மதி இல்லாமல் எப்படி ஆகும்? அப்போது பண நிம்மதியை கொடுக்குன்ற புரிதலே தப்பான புரிதல். அப்படி இல்லை. ஆனால் பண நிம்மதியை கொடுக்காது. ஒன்றுமே ஏழையாக குடிசையில் வாழ்ந்துக்கிட்டு பழைய சோறை இல்லை வீட்டில் ஒரு சின்ன ஒரு ஏக்கர் விவசாய நிலம் வச்சுக்கிட்டு அதில் அரிசியை போட்டு எடுத்து கஞ்சி வச்சு குடிச்சிட்டு சும்மா பாட்டி தாத்தாவை கோமணம் கட்டி நிம்மதியாக வாழ முடியும். வயசானவங்களாம் இல்லை, வயசு பசங்களாக கூட ஒரு ஒரே ஒரு இடத்துல நிம்மதியாக இருந்துக்க முடியும். ஒன்றுமே கிடைக்கல, இல்லை நீங்கள் காசு வச்சுருக்கிறவங்களுக்கு சொல்கிறீங்க, வசதியானவங்களுக்கு சொல்கிறீங்க, இல்லாதவங்களுக்கு இல்லாதவங்களை நீங்கள் பார்த்தீங்களா? அப்படிலாம் இல்லை, நம்ம மனநிலையோடு சம்மந்தப்பட்டது எது இருந்தாலும். அப்போ நீங்கள் உங்கள் தகுதி பார்த்து செயல்படுங்க. நீங்கள் கடன் வாங்குங்க, லோன் வாங்குங்க, இஎம்ஐ கட்டுங்க, இல்லை கட்ட முடியாமல் போங்க, கொடுத்துட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லுங்க வாங்கிட்டு. அப்போ எப்படின்னா உங்களுக்கு தகுதி இருந்து அதை செய்யணும். உங்களால் பத்து லட்சம் கடன் வாங்கிட்டு கூட கொடுக்க முடியாதுன்னு சொல்லலாம். அது மாதிரி சூழ்நிலை நீங்கள் வாழ்கிறீங்களா? பத்து லட்சத்தை வாங்கிட்டு கொடுக்க முடியாத மாதிரி இருந்தால் நீங்கள் ஏன் வாங்குனீங்க முதன்ற கேள்வி எனக்கு. அப்போ வாங்கிட்டு கொடுக்க முடியாதுன்னா உங்களால் உ உங்களை சாவை தான் முடியும். அதுக்கு மேலே என்கிட்ட ஒன்றும் இல்லைன்னா கொடுக்க முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க, ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணு, இல்லாட்டி நான் செத்து தான் போகணுன்னு சொல்லலாம். வேணும்னே வாங்கி வச்சுக்கிட்டு கொடுக்க முடியாத ஆள்லாம் எனக்கு தெரியும். எனக்கு தெரியும் ஒருத்தர் அவரெல்லாம் பூசாரியாக, அவர் சாமி சாமியை கும்பிட்றவர்லாம் சொல்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் நினச்சா தான் இன்னும் கோயிலுக்கு குளம் ஏதாவது சொன்னாங்கன்னா கூட எனக்கு இன்னும் ஒரு மாதிரி மட்டமாக பார்க்குற மாதிரி தெரியும். ஏன்னா க கடவுளை பக்கத்துலேயே கும்பிட்றேன், ஒரு பூசாரி வேலை பார்க்குறேன்ட்டு என்ன பண்ணுவார் அவருன்னா, சுற்றி இருக்கிறவங்களாம் கடை வாங்கிட்டு திட்டு வாங்கிட்டு இருப்பார். அவரே என்கிட்ட ஒரு தடவைலாம் வந்து நீங்கள் சாமிக்கு ஏதாவது செய்யுங்கன்னு, ஒன்றையே அந்த சாமி நிம்மதியாக வச்சுக்க முடியல, என்னைய எப்படா நிம்மதியாக வச்சுக்கணுன்னு எனக்கு கேள்வி. அப்போ சாமி கோயில் நீங்கள் போய் பூஜை பண்ணுறனாலையோ விளக்கேற்றுறனாலையோ இல்லை ஏதோ ஒன்று உருள் தண்டெல்லாம் போடுவாங்க, அழகெல்லாம் குத்துவாங்க, இதனாலெல்லாம் நீங்கள் உங்கள் உங்கள் பண பிரச்சனை தீர்வுக்கு வராது. அப்போ வந்து அவங்கெல்லாம் முடிவு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் பணம் சம்மந்தமாக வசதியானவங்களை பாருங்கள். அதுக்காக நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பணத்தை யாருக்குமே பத்து ரூபா கூட செலவு பண்ணக்கூடாது. ஒருத்தன் கோடீஸ்வரனாக இருக்கேன், ஆனால் அவன் யாருக்குமே டீ கூட வாங்கி தர மாட்டேன், அவனும் கூப்பிட மாட்டேன், அவனும் வாங்கி தர மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கோடீஸ்வரன் அப்படி அப்படி ஒரு கஞ்சமாக இருக்கு வாழ்கிறாங்கல்ல, அவங்கள ஓசோ ஒரு இதில் சொல்லியிருந்தார், கஞ்சமாக வாழ்கிறவங்க தான் இருக்கிறதுலையே வள்ளலா வள்ளல். ஏன்னா அவங்களுக்குன்னு பத்து ரூபா கூட வச்சுக்காமல் சாப்பிடாம தூங்காமல் சேர்த்து வச்சுட்டு செத்து போயிடுவாங்க. அப்போ மிச்ச அந்த அவங்க வச்சுருந்த காசெல்லாம் அவங்க பிள்ளையோ பேரனோ இல்லைன்னா யாருமே இல்லைன்னா யாருக்கோ ஒரு ஆளுக்கு போடுறது. அப்போ பத்து ரூபாய் கூட சாப்பிடாம பத்து ரூபாய்க்கு ஒரு துணியை நல்லா வாங்கி போட்டுக்காமல் நல்லா கஞ்சமாக இருக்கிற ஆளால் அவர் தான் வள்ளலுங்கிறது ஒத்துக்க முடியுது. அப்போ எதுக்கு தான் நமக்கு பணன்றது மனுஷனுக்கு புரியவே மாட்டேது. நீங்கள் பாருங்கள், ஐம்பதாயிரம் சம்பாதிக்க எனக்கு எனக்கு கண்ணு முன்னாடி நடக்குது இதெல்லாம். சும்மா முப்பதாயிரம் சம்பாதிக்கிறவர், ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கிறவர், அஞ்சு லட்சம் சம்பாதிக்கிறவரெல்லாம் பார்த்தா கூட ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. பண தேவை என்னன்னு புரியல, பணம் தான் தேவைன்றாங்க. பணம் நிறையா இருக்கிறவங்களும் நிம்மதி இல்லாமல் இருக்காங்க. அப்போ காரணம் என்னென்னா புரிதல் இல்லை, பணத்தை பற்றின ஒரு விழிப்புணர்வே இல்லை. பணம் எனக்கு எவ்வளோ தேவைன்றதில் நிற்கலை. உங்களுக்கு திடீர்னு நான் பத்து லட்சம் கொடுங்க, ஒரு வருஷத்தில் ஐம்பது லட்சம் தரேன்னா நீங்கள் ஏன் கொடுப்பீங்க? அப்படியே கொடுத்தாலும் ஒரு லட்சம் கொடுத்து டெஸ்ட் பண்ணுங்கள், ஒதுக்கிட்டு போனாலும் போகட்டும், ரெண்டு லட்சம் கொடுக்குறானான்னு பார்க்கலான்னு பாருங்கள். நீங்கள் நான் என்ன எனக்கு தெரியும், என் அறிவு கொண்டு என் நண்பர்களோ இல்லாட்டி என்ன என்னோடய நேரடி பார்வை என்னோடய பிஸ்னஸோ என்னை சுற்றி இருக்கவங்க என் அறிவு கொண்டு எனக்கு பார்த்து அவங்களால வளர முடியும், வசதியாக முடியும்னா ஒரு பணத்தை கொடுத்து வாங்கலாம். இல்லை ஒரு ரூபாய்க்கு கொடுத்தா ரெண்டு ரூபா கிடைக்குன்னா அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது நான் அப்படி கொடுத்தே வராத ஆள்லாம் இருக்குது. அப்போ யாரோ சம்மந்தம் இல்லாத ஆள் அக்கௌண்ட்டில் போடுங்க, அஞ்சு லட்சம் தரேன், மாதம் ஆறாயிரம் பத்தாயிரம் தரேன்னா ஏன் போடுவீங்க? அப்படி போடுவீங்கனாலும் உங்களுக்கு சோத்து கூட இல்லாமல் ஏன் போட்டு விடுவீங்க? அப்போ யா யார் கஷ்டப்படுறா? நீங்கள் கஷ்டப்படுறதுக்கெல்லாம் காரணம் யாரை சொல்லுவீங்க? பணம் தான். இப்போ திடீர்னு ஒரு நீங்கள் ஒரு பத்து லட்ச ரூபா கடன்காரனாக இருக்கீங்கன்னா உங்கள்கிட்ட இருபது லட்ச ரூபா கொடுத்தா நான் கடன் இல்லாமல் நிம்மதி ஆயிடுவேன்றீங்க. அப்படிலாம் இல்லை. இங்கே ரெண்டு கோடி அஞ்சு கோடி வச்சுட்டு நிம்மதி இல்லாமல் ஒருத்தர் அலையிறாரு. இது எப்படின்னா சிரிக்கிறதா அழுகுறதான்னு தெரில. மனுஷனுக்கு எப்படி தான் இப்படியான இப்படி ஒரு புத்தி வந்துச்சுன்னே தெரில. பணத்தோட தேவை தெரியல, என்னென்ன எதுக்கு தான் பணம் சம்பாதிக்கிறேன்னு தெரியல. இன்னும் கூட நான் பார்க்குறேன், வேதனையாக இருக்குது அதை பார்க்கவே. ஒருத்தர்லாம் மொத்தமாக கொடுத்துட்டு ஏமாந்து ஒரு மாதிரி கண் கலங்குறாரு. ஒருத்தருக்கு தேவைக்கு அதிகமாக சுற்றி கடனை வாங்கிட்டு கண் கலங்குறாரு. வேதனை யார் கொடுத்தா உங்களுக்கு? ஏன் நீங்கள் வாடகை வீட்டில் ரொம்ப ஒரு ஐயாயிரரூபா வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு ரேஷன் அரிசி சாப்பிட்டு இருக்க முடியாதா? உங்கள் தகுதி என்ன, அதை செய்ய வேண்டியதானே. ஒருத்தர் நேரம் பாதாம் முந்திரியாக வாங்கி சாப்பிட்றாருன்னு நீங்கள் உங்களை யார் வாங்கி சாப்பிட சொன்னா? ஊருக்கு யாருன்னா வேடிக்கை காட்டுறாருன்னா உங்களை யார் காட்ட சொன்னா? உங்களுக்கு முடியும்னா காட்டுங்க. முடியாததை செஞ்சுட்டு அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அவங்க வேடிக்கை காட்டினவங்க, பாதாம் முந்திரி வாங்கினவங்க, இல்லை வசதியாக இருக்கிறவங்களாம் இருப்பாங்க. நீங்கள் செத்து போயிடுவீங்களே கடன் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்ட்டு. அப்போது உங்கள் தகுதி பாருங்கள். நீங்கள் பத்தாயிரம் சம்பாதிச்சாலும் ஒரு கோடி சம்பாதிச்சாலும் நீங்கள் உங்கள் மனதளவில் எனக்கு பணம் எவ்வளோ வேணும், எப்படி இருந்தால் நான் நிம்மதியாக இருப்பேன்னு அந்த பணத்தை பொறுத்தின புரிதல் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஒரு அடிப்படையாக ஒரு ஐம்பது லட்ச ரூபா காசு வச்சுருக்கீங்கன்னா ஒரு இருபது லட்ச ரூபா இடம் வச்சுருங்க, ஒரு முப்பது லட்ச ரூபா பிஸ்னஸ் பண்ணுங்கள், ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு நகை, ஒரு மூணாக பிரித்து போட்டுருங்க. ஏன்னா என் காசு என்கிட்ட இருக்குதுல்ல, அதுக்கே உத்தரவாதம் இல்லை. அதனால தான் மூணாவது வைக்கிறோம். அதுக்கும் நமக்கு தெரியாது, அது கடவுள் சித்தம். ஆனால் பணத்தை மொத்தமாக மொத்த மொத்தமாக யார்கிட்டையாவது கொடுத்து ஏமாந்துடுறது, இல்லை மொத்த மொத்தமாக கடனை வாங்கிட்டு அவனுக்கே வட்டி கட்டிட்டு சாவுறதெல்லாம் நிம்மதி இல்லாத வாழ்க்கை. இப்போ இல்லை, இன்னும் பத்து வருஷம் கழிச்சு, இன்னும் இருபது வருஷம் கழிச்சு கூட நீங்கள் நிம்மதி ஆக மாட்டீங்க. உங்களுக்கு பத்து லட்சம் கொடுத்தா இருபது லட்சம் கேட்பீங்க, இருபது லட்சம் கழிச்சா ஐம்பது லட்சம் கேட்பீங்க. உங்களில் நீங்கள் நிம்மதி ஆகாத வரைக்கும் பணம் உங்களை நிம்மதியை கொடுக்காது. பணம் பணம் பிரச்சனைன்னுவீங்க, பணத்தை திட்டுவீங்க. அப்படிலாம் இல்லை. பணம் தான் ரொம்ப பெரிய வரம். பணத்தை ஒரு சுகமாக, பணம் தான் முக்கியமான தேவையாக, பணம் கடவுளுக்கு நிகரானதா, இல்லை பணம் கடவுளுக்கு அப்புறம் பணமாக பார்த்தீங்கன்னா பணம் உங்கள்கிட்ட இருக்கும். நீங்கள் எல்லாத்தையும் மதிப்பீங்க, பணத்தை மதிக்க மாட்டீங்க. காரணம் இதுதான். நீங்கள் வட்டிக்கு வாங்கினா பணத்தை மதிக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்க. நீங்கள் லோனை வாங்கிட்டா, இல்லாட்டி யாருக்குன்னா பத்து ரூபாய்க்கு இருபது ரூபா நான் ஒரு லட்சம் கொடுத்தா ரெண்டு லட்சம் வரும்னா பணத்தை மதிக்கிறதா நினைக்கிறீங்க. அப்படிலாம் இல்லை. உங்கள் தேவைக்கு வச்சுருந்தா உங்கள் தேவையோடு சேர்த்து அந்த பணம் இருக்குன்னா தான் பணத்தை மதிக்கிறீங்கன்னு அர்த்தம். பாருங்கள், நான் இவ்வளோ எவ்வளோ தூரம் உங்களுக்கு புரிகிற மாதிரி பேசினேன்னு தெரில. பணம் முக்கியம்தான், எல்லாமே முக்கியங்க வாழ்க்கையில். பொண்டாட்டி முக்கியம், பிள்ளைங்க முக்கியம், சொத்து முக்கியம். ஆனால் என்னை இழந்துடாமல் இருக்கணும், நான் நல்லா இருக்கணும். நான் நல்லா இருக்க தான் பொண்டாட்டி கட்டினேன், நான் நல்லா இருக்க தான் பிள்ளை பெற்றேன், நான் நல்லா இருக்க தான் சொத்து, நான் நல்லா இருக்கிறதுக்கு தான் காசுன்ற புரிதல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பா வெறும் நீங்கள் பாஸ்மதி அரிசியாகவும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம், இல்லை ரேஷன் அரிசியும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்ணும் பசிக்கு, அவ்வளோதானே.
துணி எது போட்டுக்கலாம்? ஊருக்காக போடணுமா எனக்காகவா? என்னென்னா உங்களை சுற்றி இருக்க நாலு பேர் வெறுப்பேற்றி விட்ருவாங்க. உங்களை சுற்றி எல்லோரும் பந்தா காட்டுறாங்க, நீங்களும் அவங்களோட சேர்ந்து மாட்டிக்குவீங்க. பந்தா காட்டினா அவங்களுக்கு இருக்குது காட்டுறாங்க, ஒரு நாள் இல்லாமல் கூட போவாங்க, இல்லை வசதி கூட. உங்களுக்கு என்ன, நீங்கள் உங்களில் தெளிவாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாதுகாக்க உங்களை காப்பாற்றலாம் ஒரு ஆள் தேவையில்லை. திரும்ப சொல்கிறேன், உங்களை காப்பாற்றுறதுக்கு உங்களை பண ரீதியாக சந்தர்ப்பமாக லாட்ரி அடித்து இல்லை ஏதோ புதையல் எடுத்தெல்லாம் நீங்கள் நிம்மதியாக ஆக முடியாது. நீங்கள் இருக்கிறத வச்சுக்கிட்டு நிம்மதியாக எப்படி இருந்தால் இருப்பேன்னு இருந்தீங்கன்னா நீங்கள் நிம்மதியாக தான் இருப்பீங்க. பணத்தை ஒன்றா மட்டும் வச்சுக்காதீங்க, ஒரே பங்கில் மட்டும் போடாதீங்க. இப்போ நீங்கள் சொத்தாக ஒரு ஒரு கோடி வச்சுருக்கீங்கன்னா அப்படியே நீங்கள் பாதுகாப்பாக சொத்தாக மட்டும் வச்சுருந்தா ஒரு நாள் அது ரோடு வந்துருச்சு, இல்லாட்டி பாகம் பண்ணணும், பிரிக்கணும், ஏதோ ஒரு அண்ணன் தம்பி இருக்காங்க, சொத்து பிரச்சனை கூட வந்துடும். அப்போ திரும்ப சொல்கிறேன், பணத்தை பாதுகாப்பாக செலவு. ஒரு ஒரு லட்சம் சம்பாதிக்கணும்னா ஒரு ஐம்பது லட்சம் கமிட்மெண்ட் வைங்க. பத்தாயிரம் சம்பாதிக்கணும்னா அஞ்சாயிரம் கமிட்மெண்ட் வைங்க. பாதுகாப்பும் அதே மாதிரி ஒரு பத்தாயிரம் உங்கள்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஒரு பத்து லட்சம் அஞ்சு லட்சம் வச்சுருப்பீங்கன்னா ஒரே சொத்தாக போடாதீங்க. ஏன்னா நீங்கள் திடீ பேங்க்லேயே அஞ்சு லட்சத்தை வச்சுருந்தீங்கன்னா உங்கள் மூளையை செலவு பண்ணி அந்த அஞ்சு லட்சத்தை பிடுங்கிறதுக்கு இங்கே பத்து பேர் ரெடியாக இருக்காங்க. அஞ்சு லட்சம் ஏன் சும்மா வச்சுருக்கியா, இங்கே கொடு, நான் ஐம்பது லட்சமாக ஆக்கி காட்டுறேன்ட்டு வாங்கிட்டு ஓடிடுவாங்க. அப்புறம் நீங்கள் நெஞ்சு வலி வந்துடும். உங்கள்கிட்ட இருப்பு எவ்வளோ இருக்கோ அதை அப்படியே வெளிப்படுத்தாதீங்க யாருக்கிட்டையும். அப்படியே இருந்தாலும் நீங்களே மனசில் வச்சுருந்தாலும் எவ் அதை மூணாக வச்சுருக்கணுமா. இப்போ ஒரு பாக்கெட் மேல் பாக்கெட்டில் ஐநூறுரூவானா கீழ் பாக்கெட்டில் ஒரு ஐநூறுரூவா. ஏன்னா போகிற இடத்துல கீழே கீழே என்கிட்ட காணாமல் போச்சுன்னா கூட இன்னொரு பாக்கெட்டில் இருக்குன்னு தைரியத்தில் இருக்கேன். மொத்தமாக கத்தா ஒரு ரெண்டாயிரரூவாய் பாக்கெட்டில் வச்சுட்டு எவனோ உருவிட்டு போயிட்டான்னா ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுவீங்க. அது மாதிரி உங்கள் பணத்தை ஒரு ரெண்டு மூணு வகையாக பிஸ்னஸுக்கும் போடுங்க. ஏன்னா எந்த எந்த இதுவுமே உத்தரவாதம் இல்லாமல் தான் வாழ்க்கை. இருந்தாலும் நீங்கள் உங்கள் அளவில் சேஃப்டியாக பூட்டு எதுக்கு போகிறேன்னா யாரும் வரமாட்டாங்கன்னு பூட்டை தாண்டி எவனோ தூக்கிட்டு போயிட்டால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ உங்கள் அறிவுக்கு பொருந்துகிற அளவுக்கு எல்லா வேலையும் பண்ணிங்கன்னா பணம் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். பணம் நாலு வகையாக வந்து சேரும். பணத்தை மதிக்கிறீங்கன்னு அர்த்தம் அப்போ தான். இல்லைன்னா அது வரைக்கும் பணத்தை திட்டிட்டு சுற்றி இருக்கிற திட்டு பணக்காரன்லாம் திட்டிகிட்டே அலைவீங்க. அப்படிலாம் இல்லை, பணக்காரங்களெல்லாம் பார்த்து நீங்கள் நாம் எப்படி பணக்காரனாகி நிம்மதியாகிறது அப்படின்னு பார்த்துங்க. ஏன்னா பணக்காரனை பார்த்தா கூட நிம்மதி இழந்துருவோம் போல இருக்குது, அது மாதிரி இருக்குது. அப்போ பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. பணம் பிரச்சனை இல்லை, நாம தான் பிரச்சனை. நான் பிரச்சனைன்னு புரிஞ்சுக்கிட்டால் பணத்தை எப்படி கையாளுன்னு தெரியும். பணம் நிறைய சேர்ந்துடும். நிறைய சம்பாரித்து சந்தோஷமாக இருங்க. நன்றிங்க.